100 நாட்களை கடந்தும் வீழ்த்த முடியாத துண்டு நிலம். திணறும் மத்திய கிழக்கின் வல்லரசு இஸ்ரேல். 100வது நாளாக பாய்ந்த ஹமாஸ் ராக்கெட்டுகள். 100 நாட்களை கடந்தும் கூட காசா முழுவதும் இஸ்ரேல் படைகளை எதிர்த்து பாலஸ்தீன் போராளி குழுக்கள் வீரத்துடனும் பலத்துடனும் உறுதியுடன் சண்டையிட்டு வருவதாக அரபு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது உலக அளவில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக மூன்று வழி முற்றுகையில் உள்ள காசா நிலம் மத்திய கிழக்கின் வல்லரசு என கூறப்படும் இஸ்ரேலின் ராட்சத படைகளை எதிர்த்து 100 நாட்களை கடந்தும் வீழாமல் தாக்குப்பிடித்து வருவது பெரும் ஆச்சரியங்களை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் படைகளுக்கு கடும் பதிலடி கொடுத்து வருவதோடு இஸ்ரேல் நகரங்கள் மீது 100 நாட்களை கடந்தும் ராக்கெட் தாக்குதலை நடத்தியுள்ளனர் பாலஸ்தீன் போராளி குழுக்கள். ஹமாஸின் இராணுவ பிரிவான அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கும் செய்தியில், தங்களது வீரர்கள் இஸ்ரேலின் மெர்காவா டாங்கிகளை தங்களது யாசின் 105 ராக்கெட்டுகள் மூலம் தாக்கி வருவதாக தெரிவித்துள்ளது. கான் யூனிஸ் நகரில் இஸ்ரேலின் சிறப்பு படைப்பிரிவு மீது தங்களது வீரர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. இதேபோல கான் யூனிஸ் நகரில் இஸ்ரேலின் தரைப்படை பிரிவு மீது எரிகணைகளை கொண்டு தாக்கியதில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய படை வீரர்கள் கொல்லப்பட்டதாக அல்கசாம் படைப்பிரிவின் செய்தி கூறுகிறது. கான் யூனிஸ் நகரம் மற்றும் அல் புரேஜ் அகதிகள் முகாமை சுற்றி வளைத்துள்ள இஸ்ரேல் படைப்பிரிவு மீது மோட்டார் ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தி வருவதாக அல் கசாம் தெரிவித்துள்ளது. அல் புரேஜ் அகதிகள் முகாம் அருகே இஸ்ரேலின் T9 ரக இராணுவ வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தும் வீடியோக்களை போராளி குழுக்கள் வெளியிட்டுள்ளனர். இதேபோல இஸ்ரேலின் அஸ்டோட் நகரம் மீது M75 ரக ராக்கெட்டுகளை ஹமாஸ் வீசும் வீடியோக்களும் வெளியாகியுள்ளன. 100 நாட்களை கடந்தும் எங்கள் ராக்கெட் தாக்குதல்கள் தொடர்ந்து வருகின்றன என அந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ளனர்.